வணக்கம் அம்மன் உறவுகளே, என்னோட வந்து போராளி அண்ணன் கலந்து கொண்டிருக்கிறார். லைஃப்பில் அவர் நிற்கிறார். அவர்கிட்ட வந்து எங்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்குது. அதை வந்து நாங்கள் லைஃப்லேயே வந்து அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்
அண்ணா. நீங்கள் வந்து விடுதலை புலிகள்ன்ற காலத்தில் வந்து நான் சின்ன வயதில் வந்தபடியே எனக்கு அந்த சில விடயங்கள்லாம் தெரியும். இந்த பிற்காலத்தில் வந்து திலீபனின் நினைவு நாட்களை வந்து எப்படி நீங்கள் நினைவு கூறி இருந்தீர்கள், அது எங்களுக்கு சொல்ல முடியுமான்னு?
கண்டிப்பாக முதல்ல நாங்கள் எங்களுடைய தியாக தீபம் அண்ணா அவர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கங்களை நாங்கள் செலுத்திக் கொண்டு இந்த வீரரினுடைய இந்த காவியத்தை வந்து நாங்கள் எங்களுடைய மண்ணில், அதாவது நீங்கள் சிறுபிள்ளையாக இருந்தபோது யாழ்ப்பாணத்தில் நாங்கள் எப்படி நடத்தினோம் என்பது ஓரளவு உங்களுக்கு புரியத்தக்கதாக இருக்கும், புரிந்திருப்பீர்கள். அதை போல்தான் நாங்கள் ஒரு திலீபண்ணாவினுடைய நிகழ்வு என்று வருகின்ற போது அந்த காலங்களில் நாங்கள் அரசியலுக்காக திலீபண்ணா அவர்களை கொண்டு வந்து எந்த எங்களுடைய நிலப்பரப்பில் நாங்கள் வைத்தது கிடையாது. எந்த ஒரு கூட்டங்களும் நாங்கள் அரசியலுக்காக திலீபண்ணாவை கொண்டு வந்து நிறுத்தியதும் கிடையாது. திலீபண்ணா அவர்கள் தமிழர்களுடைய ஒரு அரசியல் விளிம்புக்காக தன்னை ஒதுக்கி இருந்தால், நாங்கள் திலீபண்ணாவை ஒரு கடவுளாக, எங்களுடைய ஒரு நண்பராக, எங்களுடைய போராட்டத்தை அடுத்த படிக்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு மாவீரர்களாக நாங்கள் தெய்வங்களாக மதித்து, நாங்கள் திலீபண்ணாவின் நினைவுகள் நாட்களில் வருகின்ற போது, நாங்கள் யாழ்குடா நாட்டில் இருக்கின்ற போது, அதாவது 95க்கு முற்பட்ட காலங்களில், சூரியருக்கு முற்பட்ட காலங்களில் திலீபண்ணாவின் நிகழ்வை நாங்கள் ஒரு மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு விளையாட்டை அதை நடத்தி அங்கே அவர்களை ஊக்குவித்து அந்த இளையோருக்கு பல கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டங்களில் ஒவ்வொரு போராளிகளும் அடுத்த இளைய சமூகத்திற்கு திலீபண்ணா அவர்களின் தியாகத்தை பற்றி எடுத்துரைப்பார்கள். அதே போல நாங்கள் இடம்பெயர்ந்து 95க்கு பின் நாங்கள் வன்னி நிலப்பரப்பை வந்தடைந்த பின் எமக்கு பல வேலை திட்டங்கள் இருந்தது. அப்ப திலீபண்ணாவின் அவர்களுடைய நினைவு வருகின்ற போது நாங்கள் எங்களுடைய குடியிருப்புகளை நாங்கள் உருவாக்கி இருந்தோம். உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் கோணாவில், கிளிநொச்சி கோணாவில் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறோம். அந்த கோணாவிலே நாங்கள் ஒரு சில குடியிருப்புகளை நாங்கள் உருவாக்கியிருந்தோம். அப்ப அந்த குடியிருப்புகளை நாங்கள் அந்த இருக்கின்ற மக்களுக்கு எப்படி செய்வோம் என்றால், எங்களுடைய திலீபண்ணா அவர்கள் நினைவு வருகின்ற போது அவர்களுக்கு அந்த காலத்தில் நாங்கள் சின்ன சின்ன கொட்டில் தான் அமைத்து கொடுத்திருந்தோம். அந்த குடியிருப்பு இடம்பெயர்ந்த பிறகு எங்களுடைய மாவீர குடும்பங்கள், வறுமையில் இருக்கின்ற எங்களுடைய குடும்பங்கள், தமிழ் குடும்பங்களுக்காக அந்த இடங்களை ஒதுக்கி நாங்கள் அவர்களுக்கு அந்த கூரைகளை மேய்ந்து கொடுப்போம். நாங்கள் போராளியாகவே சென்று அங்கே இருக்கின்ற மக்களோடு சேர்ந்து அவர்களுக்கு அந்த கூரையை மேய்ந்து கொடுப்பது, அவர்களினுடைய அந்த சிறு பள்ளி அந்த குடங்களை நாங்கள் உருவாக்கி அப்ப அந்த சிறார்களினுடைய படிக்க போகின்ற அந்த கூடைகளை மெய்து கொடுப்பது, திலீபண்ணா நிகழ்வை அங்கே அந்த இளையோருக்கு கடத்தி செல்வது என்ற பணிகளை எங்களுடைய போராளிகள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இடங்களில் நாங்களும் எங்களுடைய பணிகளை செய்கின்றோம். அது ஒரு அழகான ஒரு நியாயமான ஒரு நடவடிக்கையும் ஒரு நியாயமான ஒரு தியாகத்தை எங்கள் மக்கள் மத்தியிலும் கொண்டு போகக்கூடியதாக அன்றைய காலம் இருந்தது. இப்படித்தான் அன்றைய காலங்களில் நாங்கள் எங்களுடைய சிறார்களுக்கு திலீபண்ணாவுடைய நிகழ்வை நாங்கள் இவர் இதற்காகத்தான் மடிந்தார், இந்த நிகழ்வு ஏன் நடக்கிறது என்பதை ஒவ்வொரு கூட்டங்களிலும் எங்கள் மக்களை அழைத்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நடத்தி அதை நாங்கள் எங்களுடைய திலீபண்ணா அவர்களுடைய நினைவை நாங்கள் நினைவு கூறுவோம். இந்த அடிப்படையில் தான் இன்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது நாங்கள் எங்களுடைய போர் முடிந்து இந்த போர்க்களம் நிறைவு பெற்று நாங்கள் சிறையில் இருந்த பின் நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தது எப்படி என்று சொன்னால், திலீபண்ணா அவர்களினுடைய நிகழ்வை செய்வதற்கு ஒரு அடக்குமுறை இருந்தது. அந்த காலத்தில் நாங்கள் போராளிகள் அப்படி செய்தால் உடன் வந்து விசாரணை நடத்தி எங்களை 4ஆம் அடி 3ஆம் அடிக்கு அழைத்து அதை விசாரணை செய்வாங்க. அப்ப எங்களுடைய போராளிகள் நாங்கள் முடிவெடுத்தோம் எப்படி என்று சொன்னால், நாங்கள் காவடி எடுப்போம், காவடி ஆடுவோம், எங்களுக்கு தெரிந்த பெண் போராளிகளை அழைத்து அங்கே பால் குடங்களை எடுத்து அப்படி ஒரு வேலை திட்டத்தை செய்வோம் என்று இந்த காவடி நிகழ்வுகளை நாங்கள் அரங்கேற்றினோம். அங்கே இப்படி ஒரு இறையாண்மையோடு நாங்கள் இதை செய்தால் இவர்கள் எந்த நீதிமன்றத்திலும்
அதான் அண்ணா நான் கேட்க விரும்பினேன் அண்ணா. நான் கேட்க விரும்ப இப்போ வந்து கூடுதலாக வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து இந்த கூட இந்த காவடி எடுக்கணும் இல்லை, அந்த இந்த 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 பறவை காவடி என்ன இந்த தூக்கு காவடி எடுக்கணும் இல்லை. அந்த இப்போ வந்து முந்தி போன வருஷம் முதல் தடவை இருந்து இந்த முதல் தடவை நான் இந்த பார்த்து இந்த வழியால் பெருசாக முதல் தடவை அதில் நல்லூர் பிரச்சனை நடக்க அந்த இது இருந்துச்சு. இந்த முறை கூட காவடி கூட பேர் வந்து அந்த ஏட்டிக்கு போட்டியை வந்து காவடி இந்த தூக்கு காவடி எடுத்துக்கொண்டு இருந்துச்சுன்னா அப்போ வந்து நான் நினைச்சேன் ஏன் இதை எடுக்கணும், என்ன காரணத்துக்கான இது எடுக்கணுமான்ற ஒரு கேள்வி என்னட்ட இருந்தது. அதை உங்கள்கிட்ட நான் முதலே கேட்டிருந்தேன். நான் அந்த அதுக்கான பதிலை தொடர்ந்து சொல்லுங்க. அது அந்த எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்ன இந்த கேள்வி.
அப்ப நாங்கள் ஏன் இந்த காவடியை ஆரம்பித்தோம் முன்னாள் போராளிகள் என்று சொன்னால், எமக்குரிய அடக்குமுறை. உடனே எங்கள் மேல் வந்து போலீசார் வந்து கேஸ் பதிவை செய்து அவர்கள் எம்மை அழைத்து செல்வது, நீதிமன்றத்தில் உத்தரவு பெறுவதற்காக நாங்கள் இதை ஒரு எங்களுடைய இறையாண்மையை அடையக்கூடிய அளவு, எங்களுடைய திலீப அண்ணா என்பது எங்களுடைய கடவுள், யாரும் இந்த தியாகத்தை செய்துவிட முடியாது. இப்ப ஒரு கரும்புலியாக இருக்கின்றோம், இந்த நிமிடம் நாங்கள் வெடிக்கின்றோம் என்று எங்களுடைய அந்த நிமிடத்தை அறிந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய வீரகாவியத்தை எங்களுடைய நண்பர்கள் எங்களுடைய மண்ணில் விதைத்தார்கள். அதே போல் எங்களுடைய திலீபண்ணா அவர்களினுடைய இந்த வீரகாவியம் என்பதும் இந்த தியாகம் என்பதும் எதுவுமே தன்னுடைய நாவில் ஒரு தண்ணி கூட படாமல் அப்படி இருந்து இந்த மண்ணுக்காக மரணித்த விதைந்த எங்களுடைய கடவுளை நாங்கள் எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய போராளிகள் இணைந்து இப்படி செய்வோம் என்ற ஒரு முடிவை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தார்கள். அதை அடக்குமுறைக்கு மத்தியில் இப்ப நாங்கள் இலங்கை அரசாங்கமும் நாங்கள் ஒரு அடக்குமுறைக்கு உருள் இருப்பதால் இப்படி ஒரு நிகழ்வை கொண்டு. ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் இந்த திலீபண்ணா என்கின்ற பெயர் வருகின்ற போது, இந்த நாள் வருகின்ற போது எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து எங்களுடைய திலீபண்ணாவை வந்து அவர்கள் அப்படியே எடுத்துச் செல்லுகின்றார்கள். அது இது ஒரு இன்று எங்களுடைய இளையோருக்கு எதை கடத்த வேண்டும் என்பதை அவர்கள் விட்டுவிட்டு தங்களினுடைய அந்த அரசியல் கட்சிக்காக அவர்கள் அதை வந்து திலீபண்ணாவுடைய நிகழ்வை நடத்துகிறார்கள், மாவீரர்களுடைய நிகழ்வை நடத்துகிறார்கள். நாங்கள் இரண்டு விடயங்களை பார்ப்போம். உண்மையில் ஒரு கட்சியானது திலீபண்ணாவின் அவர்களை நினைவு கூறுகிறது என்று சொன்னால் அந்த கட்சியினுடைய அடையாளத்தை அவர்கள் பெறக்கூடாது. ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த 3-4 வருடங்களாக தங்களுடைய கட்சியின் அடையாளங்களோடு தான் திலீபண்ணா அவர்களை இவர்கள் நினைவுகின்றார்கள். அது ஒரு அயோக்கியத்தனமான விடயம்.
அதுலயும் பார்க்க அதுலயும் ஒன்றும் கேவலமா நான் பார்க்கறது எங்களோட சிவப்பு மஞ்சள் கொடிகளையும் வந்து திருடி வந்து அதை செய்யணும், அல்லது எங்களோட புலிக்கொடியை மற்ற இந்தியாவில் புலிக்கொடியை எங்களோட புலிக்கொடியை திருடி செய்யணும். அதெல்லாம் படு கேவலமான செயல்கள். என்ன
இப்ப நீங்க பாருங்கள், எங்களுக்கு நாங்கள் போராளியாக இருக்கின்ற போது இந்த புலிக்கொடி என்பது எமக்கு புனிதமானது. எங்களுடைய நண்பர்களின் மூச்சு நாங்கள் அப்படித்தான் வைத்திருப்போம். எங்களுடைய கோல்சரில் நாங்கள் புலிக்கொடியை மடித்து அப்படியே வைத்திருக்கின்றோம் என்றால் அது என்னோடு அருகில் நின்று போராடிய நண்பருடைய மூச்சு. அந்த மூச்சு என் நெஞ்சில் தான் அது அடங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய மாவீரர்களின் நெஞ்சில் அவர்களை புலிக்கொடியை போட்டு அவர்களுக்குரிய கௌரவத்தை செய்வோம். ஆனால் இன்று நீங்கள் பாருங்கள், எல்லாத்துக்கும் எங்களுடைய புலிக்கொடியை புல தேசங்களில் காட்டுகின்றார்கள். அதை எப்படி காட்ட முடியும்? உலக தேசத்தில் இருக்கின்ற புலிக்கொடிக்கும் தமிழர்களினுடைய புலிக்கொடிக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்றவர்கள் விடுதலை பெறுகின்ற போது அவர்கள் ஒரு பெரும் இனமாக இந்த உலகத்தில் போராடி அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை மீட்டிருப்பார். நாங்கள் ஒரு சிறு இனமாக ஒரு போராடி ஒரு வரலாற்றை பெற்று பல துன்பங்களை கடந்து எங்களுடைய நண்பர்களை விதைத்த அந்த புலிக்கொடியை இன்று அசிங்கப்படுத்துகின்ற விடயமாக சிலவர்கள் இன்று செய்து கொண்டிருக்கிறார். அதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள்.
அதை பற்றி நாங்கள் பல தடவை அந்த கொமெண்டும் இதன் இருக்கிறோம். அன்றைக்கு பார்த்தா மாடல் இதுக்கும் வந்து ஏதோ சாதனமாய் எங்களோட கொடியை வந்து ஈழக்கொடியை வந்து காட்டிக்கொண்டு திரியினோம். இல்லை வேறு வேறு விடயங்களுக்கும் வந்து எங்களோட ஈழ டான்ஸ் ஆடு கேவலமான டான்ஸ் ஆடுறதுக்கும் அதை கைநிலம் செய்து கேவலமாக டான்ஸ் ஆடுறதுக்கும் புலிக்கொடியை போத்துக்கொண்டு அதில் வந்து டான்ஸ் ஆடு கேவலமாக ஆடிக்கொண்டிருக்கணும். அப்படி எல்லாத்துக்கும் வந்து
இந்த இணையதளங்களிலும் இந்த டிக்டாக்கிலும் எங்களுடைய புலிக்கொடியை அவமானப்படுத்துகின்றவர்கள் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். எப்படி என்றால், நீங்கள் உங்களுடைய விடயத்திற்காக உங்களுடைய அங்கு ஒரு நிமிடம் 15 நிமிடம் 10 நிமிடம்
அதுல என்ன வந்து முக்கியமா வந்து இந்தியாவில் அந்த மன்சூர் அலிகான் வந்து அவற்றை ஒரு கேவலமான ஒரு இது நடனத்துக்கும் வந்து அதுக்குள்ள புலிக்கொடியை முன்னுக்கு வச்சு பின்னுக்கு அந்த அதுக்குள்ள அந்த படத்திலேயே இருக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு கேவலமான இது நடனத்தை வந்து ஆடி இருந்தார். நான் பார்ட் 2க்கு போவோம்.
ஆனா